Hi friends, welcome to our channel. T N P S C சார்பாக, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பாக வெளியிடப்பட்டுள்ள ஒரு பத்திரிகை செய்தியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்தி அப்படின்னா, T N P S C group two and group two A பற்றின முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. Already T N P S C group two and group two A ரெண்டையுமே கம்பைன் பண்ணி கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமாக மாற்றிட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா முழுமையாக பாடத்திட்டம் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ இதில் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, முதல் நிலை தேர்வில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. முதல் நிலை தேர்வுக்கான அனைத்து பாடத்திட்டங்களுமே வல்லுநர்களால் பரிந்துரைக்கப்பட்டு வல்லுநர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடத்திட்டம். இந்த பாடத்திட்டம் முழுவதுமாக ஒரு சிறப்பான பாடத்திட்டம், போட்டியாளர்களுக்கு சவாலான மிகச்சிறந்த பாடத்திட்டம். இதில் வந்து மாற்றம் எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா தேர்வர்கள் எல்லாருக்குமே நாங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த மாத இறுதியில் மாடல் கொஸ்டின் பேப்பர் போடுவோம், அது தேர்வர்கள் எல்லாருமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு அதில். அது போக இன்னொரு விஷயம் என்னன்னா, போதிய கால அவகாசத்தை அனைத்து தேர்வாளர்களுக்கும் நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு டைம் வேணுமோ அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நாங்கள் டைம் கொடுத்த பிறகு தான் எக்ஸாமினேஷன் டேட் அண்ட் நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதில் முக்கியமான சேஞ்ச் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி மெயின்ஸ் எக்ஸாம் ஒரே பேப்பராக நிறைய சிலபஸ் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ வந்து என்னென்னா மெயின்ஸை வந்து ரெண்டு பேப்பராக மாற்றிருக்காங்க. ஒரு பேப்பர் குவாலிஃபையிங் பேப்பர். அந்த பேப்பர் என்ன பேப்பர்னா மொழி திறனாய்வு, translation Tamil to English and English to Tamil ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க இல்லையா? அதை வந்து இப்போ மொழி திறனாய்வு பேப்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது வந்து குவாலிஃபையிங் பேப்பர். இதில் நீங்கள் மார்க் வந்து பாஸ் மார்க் எடுத்தீங்கன்னா போதும். இருபத்தஞ்சு மார்க் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா பாஸு. நீங்கள் அந்த பேப்பர் ஒன்னில் பாஸ் ஆனால் தான் பேப்பர் டூ எக்ஸாம் உங்களோட மெயின்ஸ் பேப்பரவே வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் இதில் குவாலிஃபையிங் மார்க்காக இருக்குது. இந்த மொழி திறனாய்வு பேப்பரில் பாஸ் ஆனவங்களோட மார்க்கை வந்து டோட்டல் மார்க்கில், அதாவது போட்டிக்கான தேர்வில் அடிப்படையில் வரக்கூடிய அந்த மதிப்பெண்ணில் கணக்கிட மாட்டாங்க. நம்ம அப்போ போட்டித் தேர்வுக்கான மதிப்பெண் எதில் கணக்கிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயின்ஸ் பேப்பர் டூ எழுதுகிறோம் இல்லையா, அந்த பேப்பரினுடைய மார்க்கை தான் போட்டித் தேர்வுக்கு கணக்கிடுவாங்க. இதுவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதிலிருந்து நமக்கு முக்கியமாக தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மெயின்ஸில் சில மாற்றங்கள் இருக்குது, ப்ரிலிம்ஸில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்றதான் முழுக்க முழுக்க நம்மளுக்கு இந்த பத்திரிகை செய்தி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து வழக்காடு மன்றங்களில், நீதிமன்றங்களில் நம்மளுக்கு வந்து வழக்கு இருக்குது, அது வந்து முடிஞ்ச பிறகு ஏதாவது ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இல்லை நிறைய போராட்டங்களை போட்டித் தேர்வர்கள் கையில் எடுத்திருக்காங்க, அதுலேருந்து ஏதாவது ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த ஒரு பத்திரிகை செய்தி நமக்கு சொல்ல வரக்கூடிய விஷயம் இதுதான் ஃபைனலைஸ்டான இறுதியான ஒரு சிலபஸ். இதுக்கு நீங்கள் அடாப்ட் ஆகிட்டு உடனே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படின்றது தான் இந்த பத்திரிகை செய்தி நமக்கு உணர்த்துது. ஸோ எல்லாருமே காம்படிட்டர்ஸ் எல்லாருமே இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு இப்போ இருந்து உடனே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட நைன்டிஸ் கிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.